ஒரு பெண் கையை வச்சு மறைச்சா நிறுத்துனே, இறங்கி பார்க்கும்போது காணோம், விபத்து நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க.
கொரோனா ஃபீல்டில் வந்து அப்பா அம்மா 2 பேருமே கொரோனா அட்டாக்கில் இறந்துடுறாங்க. 2 குழந்தைங்க, ஓகேங்களா. ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்குது, பார்த்துக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இப்போ இந்த குழந்தைங்களுக்கு என்ன வயசுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை 5 வயசு, இன்னொரு பையன் வந்து 9 வயசு. இந்த 2 குழந்தையும் எப்படியாச்சும் டாமினேட் பண்ணணும், இவங்களை இல்லாமல் பண்ணணுன்ட்டு அவங்களோட சொந்தக்காரங்க பிள்ளைங்களை அடிக்கிறது, டார்ச்சர் பண்ணுறது, ஸ்கூலுக்கு அனுப்பாமல் வைக்கிறது, இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. ம்.
என் பின்னாடி இருக்கிறவன் சொல்கிறான், ஒரு பயங்கரமாக ஒரு ஸ்மெல்லு வருது, ஏதோ தீர மாதிரி வாடை வருது அப்படிங்கிறான். அப்படி அவன் சொன்னதை நான் கேட்டுட்டு இருக்கிற அடுத்த செகண்ட் நாங்கள் ரெண்டு பேரும் கீழே விழுகிறோம். ஒரு டேர்னிங் இது சிலிப்பாய் விழுந்த வேகத்தில் அவனுக்கு வந்து லைட்டான அடிங்க, நான் வந்து அப்படியே குப்புற விழுந்துட்டேன். விழுந்த வேகத்தில் என்னை யாரோ வச்சு தரையோட அழுத்தி தேய்ச்ச மாதிரி இருந்துச்சு. அப்படியே இந்த வாயெல்லாம் தேஞ்சிருச்சு. அப்படியே சட்டையில் இருந்த ஃபோன் வந்து அதோட டிஸ்பிளே லேசாக தேஞ்சு போச்சு, பட்டன்லாம் கிழிஞ்சிருச்சு. அந்த மாதிரி விழுந்து எந்திரிச்சேங்க. அந்த பையன் என் கூட வந்தான், அந்த ஃப்ரெண்டு வந்தவன் வந்து எங்கள் வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு போஸ்ட் ஒட்டி இருந்துச்சு. அந்த போஸ்ட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள மாரி ஒருத்தங்களை தான் அந்த குளத்தாங்களை பார்த்தேன் அப்படின்னா. நான் அந்த போஸ்ட்டை பார்த்தோன்னே அதிர்ச்சி அடைஞ்சு, அடாடா இவங்க இன்னைக்கு காலைல 5 மணிக்கு இறந்துட்டாங்களேடா அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ட்ரைமி பப்பட் வழங்கும் வா தமிழா வா. 1 பேய் கதை சொல்லிகள் வெர்சஸ் பேய் கதைகளை நம்பாதவர். பேய் இருக்குன்னு சொல்ற கூட்டமா நீங்க இருக்கிறதுனால அதை நம்புற மாதிரி ஒரு கதை சொல்ல முடியுமா?
பூவாகி புழுவாகி மானாகி மாடனாகி பேயாகி பிசாசாகி மனிதனாகி மறுபிறப்பி வேண்டாம் எம்பெருமானே. மாணிக்க வாசகர் சாதாரண ஆளு அல்ல. திருவாசகங்கிற தேனில பேயையும் பிசாசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுக்கு மிகப்பெரிய ஆதாரம் எதுன்னு கேட்டீங்கன்னா தொப்பூர் கனவா. ஆனா எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா அது சர்க்கிளா இருக்கு, அங்க ஓட்ட தெரியாததுனாலதான் விபத்துகள் நடக்குதுன்னு சொல்றாங்க. அங்க விபத்து நடந்தவங்க கிட்ட ஆய்வு பண்ணும் பொழுதும் பேட்டி எடுக்கும் பொழுதும் ஒரு பெண் கையை வச்சு மறைச்சா நிறுத்துனே, இறங்கி பார்க்கும்போது காணோம், விபத்து நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. தொப்பூர் கணவாயில வேற மிஸ்டேக்கும் சொல்றாங்க. அதிகமா பேய் பிசாசுகள் இருக்கிறதுக்கு ஆதாரமும் இருக்கு. நிறைய பேர் விபத்து பண்ணின டிரைவர்கள் கொடுத்த வாக்குமூலம் காணொலியில் இருக்கு. அதை எப்படி இல்லைன்னு மறுக்க முடியும்? தொப்பூர் கனவா உண்மைதானே? 12 மணிக்கு நாய் அறுத்துக்கிட்டு சங்கிலியோட ஓடுது, பேய் சிசிடிவி கேமராவில் பதிவாகிருக்கு. அதெல்லாம் உண்மைதானங்க, நடக்குதுல்ல. நாங்களாம் சோடிக்கிறோமா?
நீங்க பேயை பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கையா.
எப்போ பார்த்தீங்க?
என்னுடைய தொழிலே அதுதானே. பேய் ஓட்டுறது, பேய்களை வந்து சமாதானப்படுத்துறது, சாந்தப்படுத்துறது, பச்சை கலையத்தில் அடைக்கிறது, கடல்ல கரைக்கிறது, இதுதான் எங்களுடைய தொழிலே.
உண்மையானுமே ஆன்மாக்கள் இருக்குங்கிறது வந்து அக்செப்டட் பண்ணப்படுது. அது எப்படி அப்படின்னா, நம்மளோட உயிர் பிரியறது யாரும் பார்த்ததில்ல, ஓகேங்களா. அப்போது அது எங்கே போய் சேருதுங்கிறது யாருக்கும் தெரியாது, ஓகேங்களா. அதே மாதிரி ஒரு உயிர் உருவாகிறது நம்மளால் உணர முடியும், ஓகேங்களா. அப்போது இந்த பாடி விட்டு அது பிரிஞ்சாவே அது ஆன்மா தான். அப்போது ஆன்மா இருக்குங்கிறது நீங்கள் அக்செப்டட் பண்ணி தான் ஆகணும்.
இல்லை உங்களுக்கு சொந்த அனுபவம் இருக்கா? ஏன்னா உங்களுக்கு இது நம்பிக்கை வர ஒரு காரணம் இருந்திருக்கும் இல்லையா?
கொரோனா ஃபீல்டில் வந்து அப்பா அம்மா 2 பேருமே கொரோனா அட்டாக்கில் இறந்துடுறாங்க. 2 குழந்தைங்க, ஓகேங்களா? ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்குது, பார்த்துக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இப்போ இந்த குழந்தைங்களுக்கு என்ன வயசுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை 5 வயசு, இன்னொரு பையன் வந்து 9 வயசு. இந்த 2 குழந்தையும் எப்படியாச்சும் டாமினேட் பண்ணணும், இவங்களை இல்லாமல் பண்ணணுன்ட்டு அவங்களோட சொந்தக்காரங்க பிள்ளைங்களை அடிக்கிறது, டார்ச்சர் பண்ணுறது, ஸ்கூலுக்கு அனுப்பாமல் வைக்கிறது, இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. ம்
இந்த பிள்ளைங்களோட அப்பா அம்மா 2 பேருமே வந்து அவங்களோட அந்த பையனோட உடம்புல வந்து குடியேறி அந்த பையன்கிட்ட வந்து என்ன ப்ராப்பர்ட்டி இருக்குது, எந்த வக்கீலை பார்க்கணும், எங்கே என்னெல்லாம் பேப்பர் இருக்குது எல்லாமே ப்ரூவ் பண்ணிவிட்டு 11 நாளில் வெளியேறினார். இதை விட உண்மையான விஷயம் என்ன வேணும் சொல்லுங்கள்.
ம்
அப்போ 9 வயசு பையனுக்கு வந்து ஒரு வக்கீலை பார்க்குறதோ இல்லை வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இங்கே இருக்குங்கிறதோ தெரிஞ்சே இருக்காது.
ம்
அப்போ அவன் சொல்கிறான்னாக்கா அது எப்படி நீங்கள் அக்செப்டட் பண்ணிக்க முடியுது?
அந்த வக்கீல் அவருக்கு அதுக்கு முன்னாடி தெரியவே தெரியாது.
தெரியவே தெரியாது. எப்படி தெரியும்? அவனுக்கு வந்து ஸ்கூலில் வீடு தவிர்த்து வேறு எதுவுமே தெரியாது.
ம் ம்
ஆஃபீஸ் போயிருக்கான், அந்த ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்திருக்கான், நேராக போயிட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி வக்கீலை பார்த்து, வக்கீலானாக்கா அப்போ தான் ஃபேமிலி வக்கீல் அவர் அந்த பையன் பார்க்குறான், ஓகேங்களா?
ம்
அந்த ஃபேமிலி வக்கீல் தான் நம்மகிட்ட வந்தார் ஹெல்ப் கேட்டு, ஓகேங்களா?
ம் நான் இதை தான் கேட்குறேன்.
உணர்வுபூர்வமாக இது நடந்தது. ஏன்னாக்கா எல்லாருக்குமே ஒரு எப்படி சொல்கிறது, அது உணர்ந்தாதான் தெரியும்.
வேற என்ன கதை இருக்குது இது மாதிரி உங்ககிட்ட சொல்றதுக்கு?
ஐயா வணக்கம் ஐயா, நான் செங்கோல் சங்கிலி பாபா.
வணக்கம்.
பேய் ஓட்டுற ஆள் தான். பேய் ஓட்டு.
நீங்கள் பேய் ஓட்டுற ஆள் தான்.
ஆமாம், அதாவது ஸ்கூல் படிக்கிற பையன் இவன் வந்து சொன்ன மாதிரி அவர் ஸ்கூலுக்கு போகும்போது அந்த பக்கம் சுடுகாடு, அந்த பையனை பிடிச்சிட்டு இருக்கு.
ம் ம்
அவன் போய் வருவான், படிப்பான். படித்து முடித்த பிறகு டிவியை பார்த்து அவங்க வீட்டில் புரியல, டிவி பார்க்குறான் போல இருக்கு பையன். அப்போ தற்சமயம் அவன்கிட்ட லைனில் வராங்க, ஐயா இந்த மாதிரி இருக்குன்ட்டு. அப்போ அவனை போய் பார்க்கும்போது அவன் என்னை பார்த்த உடனே சைலண்ட் ஆயிடுறான். எனக்கு என்கிட்ட இருக்கிற பவர் என்னென்னா தேடை.
ம்
கண்ணை ரெண்டு கட்டினா கூட எனக்கு இது ஓப்பன் ஆகும். தேடை தேடை.
நெற்றிக்கண் திறக்குன்னு சொல்கிறீங்களா? ம்
அப்புறம் கால் வீட்டில் வைக்கும் போதே பார்த்து சொல்லிடுவேன். ரெண்டு கண்ணை கட்டினா உள்ளே போவேன், உள்ளே இருக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்துருவேன்.
ம்
அப்போ சொல்லுவேன். அப்போ நான் உள்ளே இருக்கும்போதே சொல்லிட்டேன், என் பையன் மேலே இருக்குது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன ஐயா பண்ணணும், தேவையான சாமான்கள் பொருட்கள் வாங்கி வந்தாங்க. உட்கார வச்சு பேசினா அந்த பையன் உண்மையை ஒத்துக்கினான். சுடுகாடுக்கு போகும்போது அதை வந்து திரும்பி பார்த்தேன், அங்கே போனால் எரிஞ்சு நின்று அது வந்து மேலே வந்து. அப்போ அந்த ஆத்மாவை வந்து அந்த பேசி மூலியமாக பேசி ஒரு half an hour 1 hour அப்புறம் அந்த பொம்மை கிம்மெல்லாம் உட்கார வச்சு செய்வேன்.
ம்
பூசணிக்காய், இந்த பொறி, இந்த மாதிரி முக்கியமான சில இதெல்லாம் வச்சு இதை நீங்கள் நேரடியாக பார்க்கணுன்னா வாங்க அமாவாசை அன்னைக்கு கோவளம் தர்காவில் பண்ணுவேன்.
ம் கொடுங்க, அடுத்து கேட்போம்.
அதாவது சுமார் ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவரு கொஞ்சம் வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகள், தொழிலில் நஷ்டம், உடம்பு வீட்டில் யாருக்கும் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு ஒரு ஒரு பார்த்து ஒரு குறி சொல்கிறவங்க மாதிரி ஒருத்தரை பார்க்கறதுக்காக டூ வீலரில் போகிறதுக்காக கிளம்பணும். ஈவினிங் ஒரு 3 மணிக்கு கிளம்பணும். எங்கள் ஊர்லேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் தூரம் போகணும். போகிற வழியில் வந்து ஒரு குளத்தாங்கிறாங்க. நம்ம ஃப்ரெண்டு என்ன பண்ணார், லைட்டாக சிகரெட் குடிக்க போகிறேன்ட்டு அந்த பக்கம் போனார். போயிட்டு திரும்பி வந்தவர் வந்து உன்னை வந்து அங்கே ஒருத்தவங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் டக்குன்னு போய் பார்த்தா அங்கே யாரும் இல்லை. நேராக அந்த ஆளை போய் பார்க்க போனோம். நாங்கள் பார்க்க நினச்ச போன அந்த சாமியாரை பார்க்க போனப்போ ஈவினிங் 7 மணி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நான் பார்க்க மாட்டேன், ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் நாங்கள் ரிட்டன் வந்துட்டோங்க. ரிட்டன் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 8 மணி இருக்கும். என் பின்னாடி இருக்கிறவன் சொல்கிறான், ஒரு பயங்கரமாக ஒரு ஸ்மெல் வருது, ஏதோ தீர மாதிரி வாடை வருது அப்படிங்கிறான். அப்படி அவன் சொன்னதை நான் கேட்டுட்டு இருக்கிற அடுத்த செகண்ட் நாங்கள் 2 பேரும் கீழே விழுகிறோம். ஒரு டேர்னிங் இது சிலிப்பாய் விழுந்த வேகத்தில் அவனுக்கு வந்து லைட்டான அடிங்க, நான் வந்து அப்படியே குப்புற விழுந்துட்டேன். விழுந்த வேகத்தில் என்னை யாரோ வச்சு தரையோட அழுத்தி தேய்ச்ச மாதிரி இருந்துச்சு. அப்படியே இந்த வாயெல்லாம் தேஞ்சிருச்சு. அப்படியே சட்டையில் இருந்த ஃபோன் வந்து அதோட டிஸ்பிளே லேசாக தேஞ்சு போச்சு, பட்டன்லாம் கிழிஞ்சிருச்சு. அந்த மாதிரி விழுந்து எந்திரிச்சேங்க. அந்த பையன் என் கூட வந்தான், அந்த ஃப்ரெண்டு வந்தவன் வந்து எங்கள் வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு போஸ்ட் ஒட்டி இருந்துச்சு. அந்த போஸ்ட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள மாரி ஒருத்தங்களை தான் அந்த குளத்தாங்களை பார்த்தேன் அப்படின்னா. நான் அந்த போஸ்ட்டை பார்த்தோன்னே அதிர்ச்சி அடைஞ்சு, அடாடா இவங்க இன்னைக்கு காலைல 5 மணிக்கு இறந்துட்டாங்களேடா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்களுக்கு ஒரு 45-50 வயசு இருக்கும். நண்பரோட ஒரு ஒய்ஃபு தான் அவங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவங்க. அந்த குளம் எப்போ ஃபுல்லாகும், அந்த குளம் எப்போ ஃபுல்லாகும்னு எல்லாத்தையும் கேட்பாங்க. அந்த குளம் ஃபுல்லானா நான் அந்த குளத்துல விழுந்து சாகணும்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரியே அவங்க போய் காலைல விழுந்து இறந்துட்டாங்கய்யா அப்படின்னேன். அப்போ அதை தான் என்கிட்டையும் கேட்டாங்க, அந்த குளம் ஃபுல்லாகிடுச்சா தம்பின்னு கேட்டாங்க. இல்லை என்ன, தோ அவரை கூப்பிடுங்க அவருக்கு தெரியும்னாங்க அப்படின்னு அந்த பையன் சொன்னான்னு சொல்லி அவனுக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சுங்க. எனக்கே ரொம்ப இதாக போயிடுச்சு.
சொல்லுங்க.
இந்த உலகத்துல வந்து எப்படின்னா, எல்லாருக்கும் நடக்கிறத யாரும் நம்ப மாட்டாங்க. தனக்குன்னு ஒண்ணு நேரும் பொழுது தான் அத கண்டிப்பா நம்புவாங்க. அந்த மாரி எனக்குன்னு ஒண்ணு நடந்துச்சு. அந்த கதைய நான் வந்து இங்க பகிர்ந்துக்கிறேன். நான் வந்து காலேஜ் வந்து ஹாஸ்டல்ல தான் படிச்சேன் சார். ஹாஸ்டல்ல படிக்கும்பொழுது நல்லா ஒரு 10 மணி இருக்கும். 10 மணி வரைக்கும் படிச்சுட்டேன். படிச்சுட்டு அன்னைக்கு மட்டும் எனக்கு என்னமோ தெரியல. எப்பவும் நான் படுத்தா தூங்கிருவேன். பெட்ல சாஞ்சுட்டு அப்பவும் என்னால தூங்க முடியல. லேசா கண்ண மூடுறேன், முழிக்கிறேன், லேசா கண்ண மூடுறேன். இதே மாரி தான் ஒரு 10, 10:30, 11:30 வரைக்கும் ஆயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு நான் ஒரு 11 இருக்கும், 11:30க்கு கண்ண முழிச்சு பார்க்கும்பொழுது தான், கருப்பு கலர்ல அப்படியே ஒரு உருவம் என் முன்னாடி நின்னுது. அப்படியே அத நான் பார்த்து ஷாக் ஆயிட்டேன். அப்படியே பயந்துட்டேன். என் பக்கத்தால என் ஃப்ரெண்டு படுத்துட்டு இருக்கான் குமாருன்னு. அவன கூப்பிட நான் நினைக்கிறேன். கூ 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 அப்படின்னு தான் கூவுறேன். என் வாய பொத்திருச்சு. என் வாய பொத்துனதுக்கு அப்புறம் கிறிஸ்டினை நான் வேண்டுறேன். ஏசப்பா இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன், நல்லாவே சாத்தாவே ஓடி போன்னு சொன்னதும் அப்படியே மேலே ஏறி அந்த ஜன்னல் வழியே கருப்பு உருவம் போணுச்சு. அப்பதான் நான் நம்பினேன், இந்த உலகத்துல வந்து நல்ல சக்தின்னு ஒண்ணு இருக்கும் பொழுது தீய சக்தின்னு ஒண்ணு இருக்கு.
சொல்லுங்க.
எனக்கே பேய் பிடிச்சதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நானே நம்பவே இல்லை. ஏன்னா என்னை வந்து எல்லாருமே ஜாலியாக பேசுகிற கேரக்டர், எல்லாத்தையும் மிங்கிள் ஆகிடுவேன். அந்த மாதிரி நானே டிஃப்ரெண்ட்டாக பண்ண ஆரம்பித்தேன். என்ன மாரினா எல்லாத்தையும் எரிஞ்சு விழுகிற மாதிரி வீட்டில் எங்கள் அப்பாவும் அம்மாவும் நோட் பண்ணிகிட்டே இருந்துருக்குறாங்க. என்ன இப்படி பண்ணுறா பிள்ளை அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு டவுட் ஆகிடுச்சு. டவுட் ஆகிட்டு என்ன பண்ணால் ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஊருக்கு கூட்டிகிட்டு போனோன்னே இந்த மாதிரி எங்களோட சொந்த கதையில் எங்கள் ஆயா வந்துட்டு சாமி ஆடி விபூதி போடுறாங்க. அவங்க கிட்ட நான் சொல்கிறேன், நான் என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுது, என் பையன் ரொம்ப கஷ்டப்படுறான், சண்டை நடக்குது, என்னன்னு கொஞ்சம் போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவை பார்த்து சொல்லிட்டு இருக்கேன். அவங்க யாருன்னே தெரியாது. இவங்களுக்கு லைட்டாக எங்கள் அம்மாவுக்கு லைட்டாக உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு, யாரா இருக்கும் அப்படின்ட்டு, இவங்க எதா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி விசாரித்த போது அந்த பொண்ணு வீட்டில் வந்து சண்டை. ஊரில் இருக்கிற நான் எனக்கு தெரியுது, நீ போ பிரச்சனை பெருசாக ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் போகிறாங்க. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, அவங்களோட அம்மா எனக்கு வந்து ஏறிட்டு இருக்காங்க போல்.
உங்ககிட்ட சொல்லி அதை அலர்ட் பண்றாங்க.
அதை சொல்லிட்டு அலர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னால் நான் ஊருக்கு வரத்துக்கு முன்னால் எனக்கு டிசியை வாங்கு, ஏன்னா காலேஜ் போக பிடிக்கல, நான் சாவணும், நான் சாவணும், ரிப்பீட்டடாக இதே தான், நான் சாவணும். ஆனால் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் தெரியல. நானே நம்பாத ஆள், இதை நான் உணர்ந்தக்கப்புறம் தானே இதுவாச்சு, பேய் ஒன்று இருக்குது அப்படின்ற நான்.